ஆண்டவரே, எங்கள் சகல காரியங்களிலும் உமையே நாங்கள் நம்பி இருக்கிறோம். ஹalleluya. எத்தனை பேர் சொல்றீங்க, ஆண்டவரே உம்மை மாத்திரம் நம்பி இருக்கிறோம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. கர்த்தரை தன் புயபலமாய் கொண்டிருக்கிற மனுஷன், ஹalleluya, அவன் பாக்கியவான். ஹalleluya. இன்றைக்கு உங்களுடைய பலன், உங்களுடைய நம்பிக்கை யார் பேரில் இருக்கிறது? உங்கள் போராட்டங்கள் மத்தியில, உங்கள் கண்ணீரின் மத்தியில ஆண்டவரை நீங்கள் சார்ந்து கொள்வீர்களானால், ஹalleluya, கர்த்தரை நீங்கள் பிடித்து கொள்வீர்களானால் அவர் உங்கள் காரியங்களை வாய்க்க செய்வார். இன்னொரு ஒரு செய் ஆண்டவரை நோக்கி பார்த்து, ஆண்டவரை உம்மை மாத்திரம் நாங்கள் நம்பி இருக்கிறோம். எங்கள் குடும்பம் உம்மையே நம்பி இருக்கிறது. எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டு இருக்கிறது. கண்களை மூடி கரங்களை உயர்த்தி ஆண்டவரிடத்துல சமர்ப்பிக்கிறதற்கு ஒரு அடையாளமாய் கரங்களை உயர்த்தி, ஆண்டவரே உம்மையே நாங்கள் நம்பி இருக்கிறோம். உண்மையா சொல்லுவீங்களா? சொல்லுங்க.
உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா.
உம்மைதான் ஆண்டவரே, உம்மையே நாங்கள் நம்பி இருக்கிறோம். அற்புதம் செய்யுங்கப்பா. ஆச்சரியமான கதவுகளை திறங்க ஆண்டவரே.
உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா.
அற்புதங்களை செய்யுங்க ஆண்டவரே. மாதத்தின் இறுதியில வந்துட்டோம். அற்புதங்கள் செய்யுங்கப்பா. ஆச்சரியங்களை நடத்துங்க
உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா.
ஆண்டவரே. எங்கள் காரியங்களை, எங்கள் பிரச்சனைகளை, எங்கள் எல்லா காரியங்களும் உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். உம்மை மாத்திரம் நம்பி இருக்கிறோம். உம்மை மாத்திரம் நம்பி இருக்கிறோம். உம்மையே நாங்கள் நம்பி இருக்கிறோம் அப்பா. நாங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. ஹalleluya. கர்த்தரை நம்புகிற மனுஷன் வெட்கப்பட்டு போவதில்லை. விசுவாசிக்கிறீங்களா? ஆண்டவர் நிச்சயம் அற்புதங்களை செய்வார். எங்கள் ஜெபங்களை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். ஆச்சரியமான கதவுகளை நீர் திறக்க போகிறதற்காக ஸ்தோத்திரம். அற்புதமான காரியங்களை நீர் செய்ய போகிறதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ஹalleluya. நம்ம மிஷன்ஸ்க்காக, மிஷனரிகளுக்காக, நம்முடைய தேசத்துல நடைபெறுகிற மிஷன்ஸ்க்காக நம்ம ஜெபிக்கிறது வழக்கம். இன்றைக்கும் அப்படி ஒரு மிஷனுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். நம்ம இன்றைக்கு ஜெபிக்க போகிற ஒரு ஸ்தாபனத்தின் பெயர் ஜெம்ஸ். உங்க எல்லாருக்கும் தெரியும் என்று நான் நம்புகிறேன். காஸ்பல் எக்கோயிங் மிஷனரி சொசைட்டி. இதனுடைய நிறுவனர் உங்க எல்லாருக்கும் தெரியும், சகோதரர் அகஸ்டின் ஜெபகுமார் அவர்கள். சுமார் நாற்பது வருடங்களாக இந்த ஸ்தாபனம் இயங்கி வருகிறது. ஹalleluya. நம்முடைய தேசத்துல நைன்டீன் செவன்டி டூ, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் எழுபத்தி இரண்டாம் ஆண்டு ஜெம்ஸ் மிஷன்ஸ் தொடங்கப்பட்டது. ஹalleluya, ஹalleluya. நம்முடைய தேசத்துல இருபதற்கும் மேற்பட்ட மக்கள் இனங்கள் மத்தியில இவர்கள் செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். இன்னும் அவங்களுடைய காரியங்கள் பார்க்கும் பொழுது அவங்க சுவிசேஷம் மாத்திரம் சொல்லுகிற ஒரு காரியத்தை காரியத்தை அவங்க ஈடுபடலை, மாறாக அந்த சமுதாயத்தை சீர்திருத்தும் பணியில ஈடுபடுறாங்க. ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்ஸ், இன்னும் நிறைய பெண்களை ஊக்குவிக்கத்தக்க தக்கதாக தையல் ப பள்ளிகள், இன்னும் சிறுவர்கள் பயன் ப பய படிக்கிறதற்கான ஸ்கூல்ஸ், இன்னும் அநேக காரியங்கள் அவங்க நடைபெற்று வருகிறது அவங்க ஊழியத்தில். ஹalleluya. நம்ம அதில் பார்க்கிறோம், அவங்க மேகசின்ஸ் பார்க்கிறோம். தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி, கன்னடா, தெலுங்கு இப்படிப்பட்ட மொழிகளில் அவங்களுடைய பத்திரிகைகள் பதிவு பதிவு அச்சடித்து அவங்க விநியோகம் செய்து கொண்டு இருக்கிறாங்க. இன்னும் rehabilitation centres across the country அவங்க நடத்தி கொண்டு வருகிறார்கள். இவங்களுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். ஹalleluya. இவ்வளோ ஊழியங்களை செய்கிற அந்த ஸ்தாபனத்திற்காக இன்றைக்கு நம்ம ஜெபிப்பது நம்முடைய கடமை. ஹalleluya. சமீபத்தில் ஒரு ஒரு அம்மா நான் சந்தித்த போது அவங்க சொன்னாங்க, ஒவ்வொரு ஒரு மிஷன் மிஷினரி ஜெபத்துக்குன்னு அவங்க ஒரு நோட் வச்சிருக்காங்களாம். ஒவ்வொரு வாரமும் அந்த மிஷினரிகளை குறித்து அந்த ஒவ்வொரு ஸ்தாபனத்தை குறித்து சொல்லும் பொழுது அவங்க எழுதிக்குவாங்களாம். அதை எழுதி வைத்து அவங்க தொடர்ந்து ஜெபம் பண்றது வழக்கம். அவங்க சொன்னாங்க, எங்களுக்கு எங்கம்மா தெரிய போகுது இந்த புள்ளி விவரங்கள் காரியங்கள் எல்லாம் எங்களுக்கு எதுவும் தெரியாது. ஐயா சொல்லும் பொழுது அதை எழுதி வைத்து ஒவ்வொரு நாளும் அதை வைத்து நான் ஜெபிப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளவு அருமையான காரியம் இல்லையா? எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்படணும், எல்லா மனுஷரும் தேவனை அறியணும் என்று நம்ம ஜெபிக்கணும்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஊழியர்களுக்காக ஜெபிப்பது நம்மேல் விழுந்த கடமை. சும்மா அப்படியே சொல்லிவிட்டு ஆண்டவரே ஊழியங்களுக்காக ஜெபிக்கிறோம்னு சொல்லிவிட்டு ஜெபிப்பதை தவிர ஜெபிப்பதை விட காரியங்களை ஒவ்வொன்றாய் ஒரு ஒரு காரியங்களை கருத்தாய் சொல்லி ஜெபிப்பது நல்லது. ஹalleluya. உங்களுக்கும் கூடுமானால் எழுதி வைத்து நீங்கள் ஜெபிங்க. இப்பொழுதும் நம்ம ஜெம்ஸ்க்காக நம்ம ஜெபிக்கலாமா? கண்களை மூடி ஆண்டவருடைய சமூகத்தில், ஆண்டவரே இந்த ஸ்தாபனத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஹalleluya, உமக்கு நன்றி ஆண்டவரே. ஜெம்ஸ் மிஷன்ஸை உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அதனுடைய ஸ்தாபகரான அகஸ்டின் ஜெபகுமார் அங்கிளை உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya. கரத்துல ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்களுக்கு தேவையான பலனை, சுகத்தை ஆண்டவரே, தீர்க்காயுசு நாட்களை நீர் தருவீராக. அவங்க மைண்ட்ல நீங்க போட்ட ஒவ்வொரு விஷனையும் ஆண்டவரே ஆண்டவரே ஃபுல்ஃபில் பண்ணத்தக்கதான, நிறைவேற்றத்தக்கதான பலத்தை, ஆரோக்கியத்தை, கிருபையை ஆண்டவரே, மனுஷ தயவை ஆண்டவரே நீர் தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. நீர் கட்டளையிடுவீராக. அதுல பணி புரிகிற ஒவ்வொரு ஸ்டாஃப்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. என் ஜெம்ஸ்ல இருக்கிற ஆண்டவரே முன் மூவாயிரத்திற்கு மேற்பட்ட மிஷினரிகள் சொல்லுங்க ஆண்டவரே, அந்த மூவாயிரத்திற்கு மேற்பட்ட மிஷினரிகளை உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் இந்திய தேசத்துல ஆண்டவரே உம்முடைய சுவிசேஷத்தை சொல்லி கொண்டிருக்கிற ஆண்டவரே அந்த சர்ச்சை நடத்தி கொண்டிருக்கிற மிகுந்த போராட்டத்தின் மத்தியில, மிகுந்த வேதனைகள் மத்தியில, நெருக்கத்தின் மத்தியில ஆண்டவரே அந்த செயல்பட்டு கொண்டு வரார்கள் வராங்களே ஆண்டவரே, அந்த மிஷினரிகளை அவர்கள் குடும்பத்தை உங்களுடைய கரத்துல ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. நீங்க அவர்களை நடத்துவீராக, தேவைகளை சந்திப்பீராக, ஆளுகை செய்வீராக. ஆண்டவரே ஊழியத்துல வல்லமை வெளிப்படுவதாக. ஆண்டவரே எதிர்ப்பா இருக்கிற காரியங்கள், எதிராக இருக்கிற காரியங்கள், ஒருவேளை அது கவர்மெண்டா இருக்கலாம், லோக்கல் அத்தாரிட்டிஸா இருக்கலாம், ஹalleluya, எல்லாவற்றிலும் நீர் ஜெயத்தை தருகிற தேவன். எல்லா மேலும் எல்லா சத்துருக்களின் மேலும் எங்களை ஆண்டவரே வெற்றி சிறக்க பண்ணுகிறவரே, ஆண்டவரே பாதுகாப்பை தருகிறவரே, தலையை நிமிர செய்கிறவரே, உங்க கரத்துல ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த காரியங்கள் எல்லாவற்றையும் உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். நீர் ஆளுகை செய்வீராக. இன்னும் அந்த மிஷன் மிஷன்ஸ் தொடர்ந்து நடைபெற ஆண்டவரே, அடுத்து அடுத்து ஜெனரேஷன்ஸ் ஆண்டவரே இந்த காரியங்கள்ல செயல்பட ஆண்டவரே நீர் வரும் வரைக்கும் இந்த காரியங்கள் நடைபெற நீர் கிருபை தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
சிறு மந்தையின் பெரிய மேய்ப்பர் நெருங்கி வந்து நிற்கிறார். சிறு மந்தையின் பெரிய மேய்ப்பர் நெருங்கி வந்து நிற்கிறார். சின்னவன் ஆயிரம் பதினாயிரம் சேனை திரளாய் மாறுவான். சின்னவன் ஆயிரம் பதினாயிரம் சேனை திரளாய் மாறுவான். சீயோனிலே சுவிசேஷகர் ஜெப ஐக்கியமே காணுவோம். ஜெயம் கொண்டோராய் ஜெப வீரராய் சிலுவை யாத்திரை செல்லுவோம். ஜெயம் கொண்டோராய் ஜெப வீரராய் சிலுவை யாத்திரை செல்லுவோம். உலகமெங்கும் சுவிசேஷத்தின் உயர்ந்த கொடி பறக்கும். உலகமெங்கும் சுவிசேஷ உயர்ந்த கொடி பறக்கும். திறந்த வாசலுள் பிரவேசித்து சிறந்த சேவை செய்குவோம். திறந்த வாசலுள் பிரவேசித்து சிறந்த சேவை செய்குவோம். சீயோனிலே ஜெப ஐக்கியமே காணுவோம். ஜெயம் கொண்டோராய் ஜெப வீரராய் சிலுவை யாத்திரை செல்லுவோம். ஜெயம் கொண்டோராய் ஜெப வீரராய் சிலுவை யாத்திரை செல்லுவோம்.
இந்த ஜெம்ஸ் மிஷினரிக்காக நீங்கள் ஜெபிக்கும் பொழுது இன்னொரு முக்கியமான காரியத்திற்காக நம்ம ஜெபிக்கணும். மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் மற்றும் ஜார்க்கண்ட் போன்ற மாநிலங்கள்ல காரணம் இல்லாம இந்த மிஷினரிகளை, ஊழியர்களை கைது செய்து துன்புறுத்தி சபைகளை இடித்து உடைக்கிற அந்த காரியங்கள் நடைபெற்று வருகிறது. நம்முடைய சபைக்காக நாம் ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அது மாத்திரமல்ல, இந்த ஜெம்ஸ் மிஷினரிக்காக ஒன்பது மிஷினரிகளை இயேசு சந்திக்கிறார் ஊழியத்தின் மூலமாக நாம் தாங்க ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். இதற்காக நாம் ஒரு நிமிஷம் ஜெபிச்சிடலாமா? அந்த ஒன்பது மிஷினரிகள் இயேசு சந்திக்கிறார் மூலிய ஊழியத்தின் மூலமாக நம்ம தாங்கி வருகிற அந்த ஒன்பது மிஷினரிகளுக்காகவும், இந்த மாநிலங்கள்ல துன்புறுத்தப்படுகிற, தேவையில்லாம கைது செய்து அவங்கள கஷ்டப்படுத்துகிற எல்லா காரியங்களிலிருந்து ஒரு ஜெயத்தை ஆண்டவர் தரும்படியாக இதற்காக ஜெபிக்கலாமா? கண்களை மூடி ஆண்டவரே, இந்த ஒன்பது மிஷினரிகளை உம்முடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இயேசு சந்திக்கிறார் ஊழியத்தின் மூலமாக ஆண்டவரே ஒவ்வொரு மாதமும் தாங்கி வருகிற அந்த ஒன்பது மிஷினரிகளை ஆண்டவரே உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அவங்க எந்த பகுதியில ஊழியம் செய்கிறார்களோ ஆண்டவர், இந்தியால எந்த பகுதியில உம்முடைய ஊழியத்தை சுவிசேஷத்தை அறிவித்து கொண்டு வருகிறார்களோ அந்த பகுதியில நீர் ஆண்டவரே பெரிய காரியங்களை, அற்புதங்களை, அடையாளங்களை ஹல்லேலூயா ஆண்டவரே நீர் செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்களுடைய ஊழியத்துல ஒரு கனியை ஆண்டவரே, ஒரு எழுப்புதலை அவர்கள் காண்பார்களாக, காண்பார்களாக. நம்ம ஜெபிக்கலாமா அவர்களுக்காக? ஆண்டவரே அவங்க ஊழியத்துல ஒரு பெரிய எழுப்புதல், ஒரு மாறுதல்கள், ஹல்லேலூயா, அநேக ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டு சபைகளில் சேர்க்கப்படுவார்களாக. அப்பா, இந்த மூன்று மாநிலத்திற்காக ஜெபிக்கிறோம். மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் மற்றும் ஜார்க்கண்ட், இந்த மூன்று மாநிலங்கள்ல தேவ பாதுகாப்பு, தேவ ஆளுகை கடந்து வருவதாக. தேவரீர் ஆளுகை செய்வீராக, தேவரீர் ராஜரீகம் பண்ணுவீராக. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
அவமானங்கள் பரிகாசங்கள் அடைந்தாலும் நாம் உழைப்போம். அவமானங்கள் பரிகாசங்கள் அடைந்தாலும் நாம் உழைப்போம். ஆத்தும பாரமும் பிரயாசமும் அல்லும் பகலும் நாடுவோம். ஆத்தும பாரமும் பிரயாசமும் அல்லும் பகலும் நாடுவோம். சீயோனிலே சுவிசேஷகர் ஜெப ஐக்கியமே காணுவோம்.
ஜெயம் கொண்டோராய் ஜெப வீரராய் சிலுவை யாத்திரை செல்லுவோம். ஜெயம் கொண்டோராய் ஜெப வீரராய் சிலுவை யாத்திரை செல்லுவோம்.